அடடே குட்டி நண்பர்களே, எல்லாரும் உட்காருங்க. பாட்டியும் காகமும் விளையாடின ஒரு ஜாலியான கதை கேட்கலாமா? ஒரு அழகான கிராமத்துல ஒரு சுறுசுறுப்பான பாட்டி இருந்தாங்க. பாட்டி சுடுற வடை இருக்கே, ம் அவ்ளோ கம கம வாசனையா இருக்கும். அந்த ஊர்லயே பாட்டி வடை தான் சூப்பர் ஹிட். பாட்டி தன்னான கடைக்கு என்ன பேர் வச்சாங்க தெரியுமா? ஒருபோதும் ஏமாறாத பாட்டி வடை கடைன்னு ஒரு போர்டு வச்சுட்டாங்க.
பாட்டிக்கு அந்த காட்டுல இருக்கிற ஒரு கருப்பு காகம் மேல ரொம்ப கோபம். ஏன் தெரியுமா? ஒரு நாள் இந்த காகம் திருட்டுத்தனமா பாட்டி கண்டுல மண்ண தூவிட்டு வடைய தூக்கிட்டு போயிருச்சு. நான் சும்மா விட மாட்டேன்னு பாட்டி மனசுக்குள்ளேயே சத்தம் போட்டுக்கிட்டாங்க.
இந்த காகம் இருக்கே, அதுக்கு எப்படியாவது பாட்டி வடையை சாப்பிடணும். ஆனா நேரா போனா பாட்டி ஏமாற மாட்டாங்கன்னு அதுக்கு தெரியும். உடனே ஒரு சூப்பரான பிளான் போட்டுச்சு.
இனிமேல் திருடக்கூடாது. ஆனா டோர் டெலிவரி பாய் மாதிரி வேஷம் போட்டா என்ன என்னை யோசிச்சது. உடனே ஒரு பேப்பர்ல ஒரு மஞ்சள் கலர் துண்டு சீட்டை எடுத்துக்கிட்டு பாட்டி கடைக்கு வந்துச்சு. பாட்டி கடையில் அப்போ யாருமே இல்ல. காகம் வேகமா பாட்டியிடம் பறந்து வந்துச்சு.
பாட்டி பாட்டி, உங்களுக்கு ஒரு அவசர ஆர்டர் வந்திருக்கு. நகரத்துல இருக்கிற ஒரு பெரிய அங்கிள் உங்களுக்கு பத்து வடை வேணும்னு ஆர்டர் செஞ்சிருக்காரு. இதை எடுத்துட்டு போய் அவர்கிட்ட சீக்கிரமா டோர் டெலிவரி செய்யணும் என்று சொல்லி அந்த மஞ்சள் சீட்டை நீட்டிச்சு.
பாட்டி அந்த சீட்டை வாங்கி பார்த்தாங்க. அதுல எங்க டெலிவரி செய்யணும், யார் ஆர்டர் செஞ்சாங்கன்னு அட்ரஸும் இல்ல, ஃபோன் நம்பரும் இல்ல. பாட்டி அமைதியா பத்து வடைகளையும் பார்சல் செஞ்சாங்க. காகம் ரொம்ப சந்தோஷமா அந்த பார்சலை தன்னோட அலகில் எடுத்துக்கிட்டு பறந்து போகலான்னு ரெடியாச்சு.
பாட்டி, ஏய் தம்பி காகமே, நீ ரொம்ப வேகமா நாளா இருக்கிற. சரி, இந்த கவர்மெண்ட் ஸ்கூட்டர் இல்லாம நீ இவ்வளவு தூரம் பறந்து போய் டோர் டெலிவரி செஞ்சா அந்த அங்கிள் உனக்கு என்ன கூலி கொடுப்பார்? உன் கூலியில் பாதி எனக்கு இல்லையா?
காகம் திடுக்கிட்டு போச்சு. ஐயோ, பாட்டி இதையும் கேக்குறாங்கன்னு தடுமாறுச்சு. அதெல்லாம் எதுக்கு பாட்டி கேக்குறீங்க? அவர் எனக்கு கூலி தனியா கொடுத்துருவாருன்னு பொய் சொல்ல பார்த்தது. பாட்டி சத்தமா சிரிச்சாங்க. சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, போடா ஏமாத்துற காகமே, நீ இந்த பக்கமே புதுசு. உனக்கு அட்ரஸ் தெரியாது, ஃபோன் நம்பர் தெரியாது, நீ எந்த கம்பெனிலயும் வேலை பார்க்கல, சும்மா வேஷம் போடுற. உனக்கு வடை வேணும்னா சரியான காசை குடு, பார்சலை எடுத்துட்டு போ. காகம் பாட்டியோட புத்திசாலித்தனத்தை பார்த்து மனசு உடைஞ்சு போச்சு. வடையையும் எடுக்க முடியாம அங்க நிற்கவும் முடியாம அவமானத்தோட பறந்து ஓடிப்போச்சு. பாட்டி, ஹ ஹ, நான் சும்மாவா ஒருபோதும் ஏமாறாத பாட்டின்னு பேர் வச்சேன்னு சிரிச்சுக்கிட்டாங்க. குட்டி நண்பர்களே, கதை எப்படி இருந்துச்சு? இந்த கதையின் இரண்டாவது பாகம் நிறைய ஏமாத்துவது போல சொல்லவா?